அனைவருக்கும் வணக்கம். தர்பூசணி பழத்தில் உள்ள நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தர்பூசணியில் இருக்கும் சிட்ருலின் அமினோ அமிலம் ஒருங்கில்லாத இரத்த நாளங்களை ஒழுங்குபடுத்தி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகின்றது. தர்பூசணியில் பீட்டா கரோட்டின், லீட்டின் மற்றும் வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் நிறைந்திருப்பதால் விரைவில் வயதாகும் தோற்றத்தை வரவிடாமல் தடுத்து கண் ஆரோக்கியத்தை மெருகு கூட்டுகின்றது. விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய தசை வலிகளுக்கு தர்பூசணி ஜூஸ் சிறந்த நிவாரணி. விளையாட்டு பயிற்சி, உடற்பயிற்சி, ஓட்டம் மற்றும் நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் தர்பூசணி ஜூஸ் குடிப்பது நல்லது. தர்பூசணியில் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதால் சிறுநீரகத்தை பாதிக்கும் அம்சங்களை விலக்கி சிறுநீரக கல் பிரச்சனை ஏற்படாமல் பாதுகாக்கின்றது. லைகோபென், சிட்ருலின் போன்றவை தர்பூசணியில் நிறைந்திருப்பதால் இதய நலன் காக்கப்படுகின்றது. இதயம் தொடர்பான நோய் பாதிப்புகளையும் அதிகளவு குறைக்கின்றது. நன்றி.